நம்ம அதிகமாக விமர்சிக்கக்கூடிய யூத சமூகம் இருக்கு பாருங்க. விமர்சி அல்லாஹ் திருமறையில விமர்சிக்கிறான். விமர்சிக்கக்கூடிய அந்த யூத சமூகம் ஒன்னே முக்கா கோடி பேர் தான் உலகத்துல. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் பேர், நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது லட்சம் பேர் இங்க இருக்கிறான், இஸ்ரேலில் இருக்கிறான். பாக்கி ஒரு கோடி பேர் உலகம் முழுக்க இருக்கிறான். அங்க இருக்கிறது வெறுமனே நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் தான். அவன்கிட்ட அந்த ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் பேரும் ஒரே திசையை நோக்கி தான் தொழுகை நடத்துறான். நம்ம எப்படி வந்துட்டு உலகத்துல நூத்தி எண்பது கோடி மக்கள், நூற்றி எண்பது கோடி முஸ்லிம்களும் ஒரு திசையை பார்த்து தொழுகை நடத்துகின்றோமோ, அவன் ஒன்னே முக்கால் கோடி பேரும் ஒரு திசையை நோக்கி தான் தொழுகை நடத்துறான். அது அந்த அவன் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கக்கூடிய இஸ்ரேல் அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு குட்டிச்சோறு ஒன்று இருக்குது, வெயிலிங் வால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த செவத்தை நோக்கி தான் அவன் தொழுகை நடத்துறான். அவன் குழந்தைகளை உருவாக்கக்கூடிய விஷயம், தான் பெற்றெடுத்த ஆண் குழந்தைகளையோ பெண் குழந்தைகளையோ அது எப்படி வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு பெரிய புக்கு போட்டுக்கிறான். பிரெக்னன்சி சிலபஸ்ன்னு அதுக்கு பேர். ஒரு பெண் திருமணமானது ஆனவுடன் அந்த புத்தகத்தை அவளுக்கு வந்துட்டு அந்த ராபி கொடுப்பார், யூத மதகுரு வந்துட்டு கொடுப்பார். அவள் கருவுற்றாள் என்றால் அந்த கருவுற்ற அன்றைய தினத்திலிருந்து அவளுடைய உணவு, அவளுடைய வாழ்க்கை முறை, அவளுடைய செயல்பாடு, அவளுடைய சிந்தனை, அவள் படிக்க வேண்டிய விஷயம், அவள் அவள் தூங்க வேண்டிய நேரங்கள் எல்லாத்தையும் வரையறுத்து அந்த புத்தகத்தில் இருக்குது. அது படித்தான் ஒருத்தி உருவாகி வரணும். இதை யூத சட்டமாக்கி வச்சிருக்கிறாங்க. பிரெக்னன்சி சிலபஸ் இருக்குது அதுக்கு பேரு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, கருவுற்ற உடனேயுமே அவ கண்ணாடி முன்னாடி போய் என்ன என்று சொல்லுவாளாம், இந்த உலகத்தை ஆளக்கூடிய ஒரு தலைமகனை பெற்றெடுக்க போகிறேன். டெய்லி சொல்ல வேண்டிய வார்த்தை, இந்த உலகத்தை ஆளக்கூடிய ஒரு தலைமகனை நான் பெற்றெடுக்க போகின்றேன் அப்படின்றே சொல்லிக்கிட்டு இருப்பாளாம். கணவனும் மனைவியுமாக சேர்ந்து அவர்கள் பேசிக்கொள்கின்ற விஷயம் என்னவா இருக்கு தெரியுமா? கணிதத்துல ரொம்ப ரொம்ப மேத்தமெட்டிக்ஸ்ல ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு கான்செப்ட் எடுத்து வச்சு அதை வந்துட்டு விடுவிக்கிறது சம்பந்தமா தான் டிஸ்கஸ் பண்ணணும் கணிதவியல் கோட்பாடு. ஏன்னா அவள் கருவுற்றிருக்கும் போது அவளுடைய சிந்தனை, செயல்பாடு, அவள் கேட்கக்கூடியது எல்லாமே அவளுடைய குழந்தைக்கும் தொடர்பு இருக்கிறது என்கின்ற அடிப்படையிலே அவ பேசுற பேச்சிலிருந்து சிந்தனையிலிருந்து சாப்பாடு முறை என்ன சாப்பிடணும், மீன் எந்த நேரத்தில் சாப்பிடணும், எந்த மீனுடைய தலையை சாப்பிடணும், எந்த மீனுடைய தலையை சாப்பிடக்கூடாது, பாதாம் பருப்பு எத்தனை சாப்பிடணும், தேன் எத்தனை சாப்பிடணும், ஆலிவ் ஆயில் எத்தனை, எல்லாத்தையும் ஒரு பாட புத்தகமா எங்கேயாவது நம்ம பார்த்துருக்கிறோமா? இதை கடைபிடிக்க முடியுமா? இதை ஃபாலோ பண்ண முடியுமா? ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கும். இது சம்பந்தமா வந்துட்டு சந்திரசேகர் என்று சொல்லக்கூடிய ஒரு தமிழகத்தை சேர்ந்த ஒரு மருத்துவர் போய் அங்க உட்கார்ந்து எல்லாத்தையும் டீட்டெயிலா வந்து இது சம்பந்தமாக ஆய்வு செய்திருக்கிறார். அப்ப என்ன அப்படின்னா, அடுத்தடுத்த தலைமுறையை உருவாக்குவதில் அவர்கள் செலுத்துகின்ற கவனம் அதுதான் வந்துட்டு வளர்ச்சிக்கு கொண்டுட்டு போகும். ஒரு சமூகம் சந்திக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து எதிர்கால தலைமுறை அந்த பிரச்சனைகளை சந்திக்க கூடாது என்றால் வீட்டிலிருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். ஒவ்வொரு தாயும் தந்தையும் பொறுப்படுத்திக்கணும். புள்ளையை வளர்க்கிறது சாதாரண விஷயம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். தாயிடமும் தந்தையிடமும் நம்பி ஒப்படைக்கப்பட்ட இறைவனுடைய அமானிதம் குழந்தைகள், அல்லாஹ்வுடைய அமானிதம். அந்த குழந்தைகளை நம்மளுடைய காலச்சூழலுக்கு ஏற்றவாறோ, நம்மளுடைய நிலைக்கு ஏற்றவாறோ, சிந்தனைக்கு ஏற்றவாறோ எல்லாம் வளர்த்த முடியாது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் காட்டிய வழியில் நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். குழந்தைகளை உருவாக்குவதிலே கவனம். அப்படி கவனம் செலுத்தப்பட்ட சமூகங்கள் வெற்றி அடைந்திருக்கக்கூடியதை நாம் பார்க்கலாம்.